வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. தேவிகாபுரம் கோயிலில் ரூபாய் 1.33 கோடி மதிப்பில் கட்டிடம், கொட்டகை அமைப்பு திட்டங்களை ஆரணி நாடாளுமன்ற உறுப்பினர் தரணிவேந்தன் தொடங்கி வைத்தார். இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் தேவிகாபுரம் கோயிலில் ரூபாய் 1.33 கோடி மதிப்பில் கட்டிடம், கொட்டகை அமைப்பு திட்டங்களை, சேத்துப்பட்டு அருகே தேவிகாபுரம் பெரியநாயகி அம்மன் கோயிலில் திருத்தேர் மற்றும் அம்மன் தேர் நிறுத்த புதிய கொட்டகை அமைப்பதற்கும், கோயில் எதிரே உள்ள சுந்தரமூர்த்தி மடத்தில் புதிய கட்டிடம் கட்டுவதற்கும் இந்து அறநிலையத்துறை 1 கோடியே 33 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கியுள்ளது. இதனையடுத்து பூமி பூஜை விழா கோயில் வளாகம் மற்றும் மடத்தில் நடைபெற்றது. பூமி பூஜைக்கு வருகை தந்த அனைவரையும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசன் வரவேற்றார். சிறப்பு உழைப்பாளராக ஆரணி நாடாளுமன்ற உறுப்பினர் தரணிவேந்தன் கலந்து கொண்டு பூஜையில் பங்கேற்று பணிகளை தொடங்கி வைத்தார். விழாவில் ஒன்றிய செயலாளர்கள் துரை மாமது, அன்பழகன், மனோகர், நகர செயலாளர் மணி, மாவட்ட துணை செயலாளர் ஜெயராணி ரவி, பொருளாளர் தர்ச்சனாமூர்த்தி மற்றும் கோவில் விழா குழுவினர், ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். விழா குழு தலைவர் மீனாட்சி சுந்தரம் நன்றி கூறினார். G3 செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.